நீத்தம் பலகோடி நாவிலே நடமாடி, சித்தம் பல செய்து என் சிந்தையெல்லாம் விளையாடி, புத்தம் புதிதாய் புவி முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்ப தமிழெனக்கு. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய், மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மழையாய் கல்லுக்குள் சிலையாய், உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வீற்றிருக்க, நமக்குள் முத்தாக பிறந்து வித்தாக வளர்ந்திட்ட சத்தான தமிழுக்கு என்னுடைய கரம் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தமிழ்தாய் வாழ்த்துக்கு கைத்தட்டி அந்த பதினேழு பேருக்கு ரொம்ப நன்றி. எங்க பலமா ஒரு முறை கை தட்டுங்க பார்க்கலாம். ஆ, அப்புறம் இந்த டிராஃபிக்கை தாண்டி என் காதுக்கு வரணும்ல. தமிழ் இலக்கிய பேரவையினுடைய இருபத்தி எட்டாம் ஆண்டு விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய பேரவையை சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும், குறிப்பாக நாங்கள் இங்கே வருகை தருவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர், இந்த நிகழ்ச்சியில் அவருக்கான அந்த ஈடுபாடு எப்படி என்று கேட்டால் என்னை மட்டும் நீங்கள் கேட்கக்கூடாது, என் ஒட்டுமொத்த குழுவையும் நீங்கள் கேட்க வேண்டும். நாங்களும் இத்தனை ஆண்டு காலம் பயணிக்கிறோம், வருடந்தோறும் மேடைகளை காண்கிறோம். ஆனால் ஒரு நிகழ்ச்சியை இவ்வளவு அக்கறையோடும் நேர்த்தியோடும் செய்கிற ஒரு அமைப்பாளரை நாங்கள் பார்க்கவில்லை என்று வியக்கக்கூடிய தமிழின் மீது பேர் காதல், மிகப்பெரிய ஆகச்சிறந்த காதல் கொண்ட ஒரு மனிதர் என்று சொன்னால் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் சவுந்தரராஜன் சார் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை எவ்வளவு சொன்னாலும் தகும். அவருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குடும்பமே தமிழின் மீது எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள். ஏன்னா நீ தனி ஒரு மனிதனால் எதுவும் சாதித்து விட முடியாது. தமிழ் இலக்கிய பேரவைக்காக நான் வெளியே போறேன்னு சொன்னேன், அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அடிக்கிற வெயில்ல சும்மா இருங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு சோலி. நீங்க ஒரு ஒரு நிகழ்வை, ஒரு தமிழுக்கான ஒரு பேரவையை நடத்துவது என்பது இன்றைய கால சூழலில் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் தன் பெண்டு தன் பிள்ளை தான் உண்டு என்று இருப்பவன் சுயநலமிக்கவன். தன் பிறந்த தாய் நாட்டையும் மொழியையும் நேசிக்கிறவன் தான் பேரன்பு கொண்டவனாக இந்த சமூகத்தில் இருக்க முடியும். அப்படி பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய அன்பு சகோதரர் அவர்களுக்கும் அவரை சார்ந்த இலக்கிய பேரவையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வை வாழ்த்துரை வழங்கி தொடங்கி வைத்திருக்கக்கூடிய அன்பு ஐயா அரிமா சங்கத்தை சார்ந்த அன்பு நெஞ்சம் பி புதுக்கன் ஐயா அவர்களுக்கும், இங்கே அரிமா சங்கம் எனக்கு தெரியும் கொண்டு சென்ற ஒரு தொண்டு நிறுவனம் இந்த மண்ணிலே உண்டென்றால் அது அரிமா சங்கத்திற்குத்தான் அந்த பேரும் புகழும் சென்றடையும். அப்படி அரிமா சங்கத்திலே இருந்து வருகை தந்து நிகழ்ச்சியை வாழ்த்துரை வழங்கி தொடங்கி வைத்திருக்கிறார் அன்பு ஐயா அவர்களுக்கும், அறிமுக உரை நிகழ்த்திய முனைவர் திரு அன்பு ஐயா கோ பெரிய பெரியண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம். நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், மணந்தோம் மலர் மாலை மரத்தின் உபயம், கலந்தோம் கட்டில் மரத்தின் உபயம், நடக்கிறோம் பாதுகை செருப்பு மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், இறந்தோம் இறந்தோம் பாடை சவப்பெட்டி மரத்தின் உபயம், எரித்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் அதை மறந்தான். மனிதா நீ மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா, ஒவ்வொரு மரமும் உனக்கு ஒரு போதி மரம் என்று சொன்னார் கவிஞர் வைரமுத்து அவர்கள். எனவே மரக்கன்றுகளை வழங்கி இருக்கக்கூடிய நம்முடைய பசுமை தாயகத்தை சார்ந்த அன்பு உள்ளங்களை எவ்வளவு வாழ்த்தினாலும் வணங்கினாலும் தகும். எங்களுடைய பேச்சுக்கும் பாட்டுக்கும் கைத்தட்டி பாராட்டுவதற்காக வருகை இவ்வளவு ஒரு பரபரப்பான நகர வாழ்க்கையில தமிழை கேட்பதற்காக நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு பாராட்டுகளையும் அள்ளித்தரலாம். ஒரு கோடி ரூபாய் தரலாம் இருந்தா. அப்படி இருந்தா நாம ஏன் நடு ரோட்டில் இப்படி வந்து உட்காந்துருக்கோம்? நம்ம கழுத்துல இருக்கிறத கழட்டி தரலாம், ஆனா பைசாவுக்கு பிரயோஜனம் ஆகாது. அவசரத்துக்கு அடமானம் வைக்க கூட அது செட் ஆகாது அவங்களுக்கு. அதனால இந்த அழைப்புதலில் இருக்கக்கூடிய அத்துணை பெயர்களையும் நாங்கள் உச்சரித்ததாக நீங்கள் பேரன்பு கொண்டு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு, நல்ல தலைப்பு. இன்றைக்கு ஒரு தொலைக்காட்சி பட்டிமன்றத்துக்கான நேரம் தான் எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு இக்கட்டான காலகட்டம். நமக்கு காவல்துறையினுடைய அந்த அனுமதி கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள்ளாக நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்கிற காரணத்தினால் மிக விரைவாக இந்த நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வுகளை பேசுவதற்கு நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அறிவாற்றலை கொடுப்பது வீடே என்று சொல்வதற்கு இரண்டு பெண்மணிகள், இல்லை நாடே என்று சொல்வதற்காக இரண்டு ஆண்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நாடுதான் என்று சொல்ல அந்த அணியினுடைய அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரன், தமிழை எப்படி உச்சரித்து பேச வேண்டும் என்று யாரேனும் என்னிடத்துல கேட்டால் நான் வேற யாரையும் உதாரணம் சொல்ல மாட்டேன். என் அன்பு தம்பி பேராசிரியர் பெருந்துறை ரவிக்குமாரை போல தமிழ் பேச வேண்டும் என்று சொல்லுவேன். அவ்வளவு என்ன ஸ்பெஷலா கவனிச்சிட்டியா? நீ நீ உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அரை மணி நேரம் வாசிக்கிறீங்களாப்பா? மிக அற்புதமாக பேசக்கூடிய கோப்பா ரவிக்குமார் அந்த அணிக்கு அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கிறார். அவருக்கு பக்கத்திலே வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர், பட்டுக்கோட்டைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய மதுக்கூர், யாரும் இங்க நெருக்கமா இருந்து வரல. ஆமா, இவரெல்லாம் கிளம்பும் போது வீட்டுல இருந்து கிளம்பும் போது பதினெட்டு வயசு, பழவந்தாங்கல் இருந்து சேரும் போது முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு அந்த மனுஷனுக்கு. அதனால நீண்ட தொலைவிலிருந்து வருகை தந்திருக்கிறார். மதுக்கூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் நகைச்சுவை இமயம் ராமச்சந்திரன் அவர்கள். இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் ஒரே ரூம்ல தங்காதீங்க, டிஸ்மிஸ். இனிமே எல்லாருக்கும் சவுந்தரராஜன் சார் எல்லாருக்கும் சிங்கிள் சிங்கிள் ரூம். ஆமா, அதனால இவங்க நாடேன்னு பேச வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, வீடு இல்லாமல் எது ஒன்றும் கிடையாது, அஸ்திவாரம் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த அணியினுடைய அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி கிண்ண சாதனையாளர் அவர். நீங்க ஒரு பெண் எப்படி புரட்சி பெண்ணாக இருக்க வேண்டும் என்று பாரதி சொல்கிறானோ அந்த புரட்சி பெண், பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, ஒரு முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று செல்வி ஐஸ்வர்யாவை பார்த்துதான் பாரதி பாடியிருப்பான். அவ்வளவு ஒரு பெரிய வீராங்கன். இல்லைன்னா தனியெல்லாம் நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை சுத்தி வந்துட முடியாது ஒரு பொம்பளை புள்ளையால, அதுவும் செல்வியாக பிஃபோர் மேரேஜ் அப்படியெல்லாம் வந்துட முடியாது. ஆனால் மிகப்பெரிய ஒரு தைரியசாலி, அதை தாண்டி நல்ல அழகாக பாடக்கூடியவர்கள், நல்ல அழகாக பேசக்கூடிய தொலைக்காட்சி புகழ் கிண்ண சாதனையாளர் ஐஸ்வர்யா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதுக்கு அவங்களுக்கே பரவாயில்ல போலவே, கவலையே நீ படாதப்பா, மல்லிப்பூ வாடுறதுக்குள்ள முடிச்சிடலாம். அவர் எவ்வளவு கவலைப்பார், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதான். இல்லை குசும்புக்காரங்களாவே இருக்கீங்க. அவருக்கு பக்கத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி திண்டுக்கல்ல இருந்து வருகை தந்திருக்கக்கூடியவர்கள், கிட்டத்தட்ட சவுந்தரராஜன் சார் பத்து ஆண்டு காலமாக ஒரு பேச்சாளரை இந்த மண்ணிலே பேச வைத்து விட வேண்டும் என்கிற மகா பேரன்பு கொண்டு ஒரு முயற்சி செய்து இன்றைக்கு அவரை கொண்டு வந்திருக்கிறார். எங்களுடைய அன்பு சகோதரி திண்டுக்கல்லிலிருந்து நல்ல அழகா பாடுவாங்க. தெம்மாங்கு பாட்டு பாடினாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசினாங்கன்னா அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அபிநய சரஸ்வதி இங்கதான் இருக்கிறாங்க, இங்க பத்மினி இங்கதான் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரே ரூபத்துல ஒரு பல்சுவை வித்தகராக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி திண்டுக்கல்ல இருந்து நாட்டுப்புற நாயகி கனிமொழி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்.
கீபோர்டு வாசிக்கக்கூடிய எங்களுடைய அருமை தம்பி பாலு அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அதே போல பேடு வாசிக்கக்கூடிய இளமோகன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதனால இது ஒரு விரைவான பட்டிமன்றம். இவ்வளவு விரைவான அறிமுகத்தை நீ எந்த மேடையிலாவது பார்த்துருக்கிறியா? பத்து மணிக்குள்ள முடிக்கிறோம். ஆமா, அதனால இது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மாதிரி இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் பட்டிமன்றம். அதனால நீங்க நல்லா கவனிப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா எனக்கு பழவந்தாங்கல் ரசிகர்களை குறித்து எனக்கு நன்றாக தெரியும். தமிழை எப்படி ரசிக்க வேண்டும் என்று கேட்டால் ஒரு கேள்வி நான் தைரியமாக சொல்லுவேன், வாருங்கள் தமிழ் இலக்கிய பேரவை, குறிப்பாக பழவந்தாங்கல் ரசிகர்களைப் போல தமிழை ரசிக்க வேண்டும் என்று நான் சொல்லுவேன். இவ்வளவு அழகாக நீங்கள் ரசிக்கக்கூடியவர்கள். பொதுவாக தலைப்பு இப்ப நான் சொல்லிட்டேன், அந்த தலைப்புல யார் யார் பேச போறாங்கன்னு சொல்லி.
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னன்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய். இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை உங்கள் பாதங்களில் சமர்ப்பணம் செய்து, உயிர் கொடுத்த தாய்க்கும் உயர்வு கொடுத்த தமிழுக்கும் வாழ்நாள் முழுவதும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையாகவே ஒரு நல்ல அரங்கத்துல ஒரு நல்ல நாளில் நடுவர் அவர்களே, சென்னையை இது நாள் வரை தலைநகர் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா,
ஆனால் இந்த இடத்திலே இந்த திருக்கூட்டத்தை பார்த்த பிறகுதான் எனக்கு தெரிகிறது, இது தலைநகர் மட்டுமல்ல தமிழ் நகராகவே இருக்கிறது என்கிற பெருமையை இந்த திருக்கூட்டம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அழைத்து பெருமித்த அத்தனை பேரின் பாதங்களுக்கும் அன்பின் மலர்களை காணிக்கையாக்கி கொண்டு, நீங்க எப்படி வேகமா சொன்னீங்களோ அதே மாதிரி நானும் வேகமா போறேன். உண்மையிலுமே திருவண்ணாமலை என்றாலே நினைத்தால் முக்தி தருகிற தலம். அந்த ஊர்ல தானே நீங்க வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
இதை வச்சே சொல்றேன், நினைத்தாலே முக்தி தருகிற தலம் மட்டுமல்ல திருவண்ணாமலை. நீங்கள் பிளர் நீங்கள் பிறந்து தமிழ் தொண்டு செய்து வருவதால் உங்கள் பேச்சை கேட்டால் நினைத்தாலே சக்தி தருகிற தலமாகவும் அது மாறி இருக்கிறது என்றால் பாருங்க, மக்கள் வரவேற்பு பாருங்க.
அடேங்கப்பா ரவி, எவ்வளவு நேரம் வேணா பேசுங்க, உனக்கு டைம் லிமிடேஷனே கிடையாது.
இதுக்குதான் இதை சொன்னேன். இதுக்கு ஆனா என்ன மகிழ்ச்சி. ஆனா நல்ல நடுவர் தன்னை உருக்கி மாதங்கள் ஆகுது.
ஆ, செய்தி அனுப்பினா
உங்க தங்கச்சி வாட்ஸ்அப்ல மெசேஜ், என்னதான் காலையிலையும் பாக்குறேன் சாயந்தரம் பாக்குறேன், உனக்கு எதுக்கு மெசேஜ்ன்னு.
என்னன்னு? ஆ,
ஆனா நம்ம சவுந்தரராஜன் ஐயா காலையில ஒரு மெசேஜ், சாயந்தரம் ஒரு மெசேஜ். ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த மனிதர் கொடுத்த அத்தனை செய்திகளையும் நான் நாட்குறிப்பில் பதிவு செய்திருக்கிறேன்.
வெரி குட், வெரி குட்.
ஏன் தெரியுங்களா? இந்த சமுதாயத்திற்கு ஐயா அவர்கள் ஒரு பாடமாவே நான் சொல்றேன். ஏன்னா வெற்று செய்திகளை அனுப்பாமல் ஏதோ தூவுகிற செய்திகளை அனுப்பாமல் விதைக்கின்ற செய்திகளாக ஐயா அவர்கள் அனுப்பினார்கள். அதற்கு ஐயா அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சியை நீங்க சொன்ன மாதிரி சிறப்பா நடத்தணுங்கிறதுல எவ்வளவு அக்கறையாக அவர்கள் இருக்கிறார்கள், அதுதான் விஷயம்.
அருமை.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, அழகான தலைப்பு, அறிவாற்றலை கொடுப்பது வீடா நாடா, அவ்வளவுதானக்கா?
அவ்வளவுதான். ஆமா.
சரி, முதல்ல ஒரு கேள்வி நான் கேட்கிறேன்.
ம்.
ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
நல்லது செய்யணும், புண்ணியம் செய்யணும், தர்மம் செய்யணும்.
ஒரு கைதட்டல் கொடுங்க. என்னம்மா சொன்ன? சாவணுமா? ஏம்மா, ஒரு நல்ல நாள்ல, சித்திரை திருநாள்ல, தமிழ் புத்தாண்டுல கோயில் வாசல் முன்னாடி உட்கார்ந்துட்டு இத்தனை நல்ல மக்கள் இருக்கிற சபையில கேட்கிறேன், சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணுங்கிறேன். அங்கிருந்து எங்க அக்கா பாருங்க, நடுவருக்கே உரிய அந்த தன்மையோட என்ன அழகா புண்ணியம் செய்யணும்னாங்க. அந்த பாப்பா சொல்லுது, என் தங்கச்சி தான், வேற ஒண்ணும் இல்லை, சொல்லுது சாவணும். உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, சொர்க்கத்துக்கு போகணும்னா அவங்க சொல்ற மாதிரி சாகணுங்கிற அவசியம் இல்லை.
அப்புறம்
நீங்க சொன்ன மாதிரி புண்ணியம் பண்ணியிருக்கணும், சேவை செஞ்சிருக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை.
ஆ எப்படி எப்படி எப்படி?
இன்னும் கொஞ்சம் எளிமையா சொர்க்கத்துக்கு போகலாம். நடுவர் அவர்களே, இப்படிப்பட்ட நல்ல கூட்டத்தில் உட்கார்ந்து ஒரு தமிழ் நிகழ்ச்சியை சுவைப்பதே வாழ்க்கையில் சொர்க்கம்.
அடடா.
இசைஞானி இளையராஜா ஒரு பாட்டு கொடுத்தாருங்க, வாழ்க்கையில எத்தனையோ நாடுகளுக்கு போகலாம், ஆனால் நாம் பேசுகிற தமிழ் மொழியை போலவும் நம்முடைய தமிழ் நாட்டை போலவும் வருமா அப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்தாரு.
ஆ ஆ
மாடுகளும் மேய்க்க மேய்கிறத பார்க்க மந்த வெளி எங்க இல்லையே, ஆடும் புலியாட்டம் போட்டு விளையாட அரச மர மேடை இல்லையே, கால ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி காணப்பட வழி இல்லையே, ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடை இல்லையே, இது ஊரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு, அட ஓடுது பல காரு பின்னாடம்பரம் பாரு, நம் ஊரை போல ஊரும் ஏது, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது தமிழ்நாட்டுக்கு ஈடாகுமா, பல தேசம் தாய்ப்பாலை போல குடிக்க வேண்டும் சொன்னாரு.
ஐயோ.
நான் கேட்கிறேன், அந்த காலத்துல பாட்டு கொடுத்தானேக்கா, அது மொழி அல்ல, அது நம் விழின்னு சொன்னானே.
ம்
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேச்சு நம் வழி காட்ட வேண்டும், விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நல்வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர். தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
ஆ.
வீட்டு வீடு நீங்க சொன்னீங்க ஆரம்பத்திலேயே அஸ்திவாரம். நீங்க அந்த அஸ்திவாரம் ஒழுங்கா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத தான் எங்கள் கேள்வி.
ம். ஏன் அது ஒழுங்கா இல்லையா?
என்ன ஒழுங்கா இருக்கு? அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா என் கண்ணு முன்னாடியே பெத்த குழந்தைய சாத்துது போட்டு.
ஏன்?
ஐயோ அம்மா, பெத்த பிள்ளையா ஆஸ்பத்திரியில மாத்தி எடுத்துட்டு வந்தியே, இந்த சாத்து சாத்துறியே ஏன்னு கேட்கிறேன். அந்த அம்மா சொல்லுது, கம்முன்னு இருந்த தம்பி, பெத்த அம்மாவை மம்மின்னு கூப்பிடுது அப்படின்னு கேட்டா பரவாயில்லக்கா, என்ன கூப்பிட்டுருக்கேன்னு தெரியுங்களா?
ஆ.
அம்மான்னு கூப்பிட்டதுக்கே அடிக்குது.
அடிக்குது.
நான் கேட்டேன், பெத்ததாய அம்மான்னு கூப்பிடாம வேற என்னன்னு கூப்பிடுவான்னு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கேன், வெக்கமே இல்லாம பெத்ததாய அம்மான்னு கூப்பிடுறான்.
ஆ.
நான் கேட்கிறேங்க, எந்த குழந்தைக்கு தாய் மொழி மீது பற்று இருக்கிறதோ அந்த குழந்தைக்குத்தான் தாய் மீதும் பற்று வரும் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.
நைஸ்.
அதான உண்மை. முதல்ல மொழி பற்றே உங்களால உருவாக்க முடியலையே, அதுக்கப்புறம் எப்படி அவனா அறிவாளியா மாத்துவீங்க?
ம்.
ஆனா உண்மையிலுமே சொல்ற நடுவர் அவர்களே, எங்க வீட்டுல நம்ம பையன் சாதாரண ஆள் கிடையாது.
ஆ. அப்புறம்?
உண்மையிலுமே நேற்று சாயந்தரம் ஒரு வேலை பார்த்தான்.
ஆ.
வீடு அவங்க அம்மா சொல்லியிருக்கா, அவங்க தங்கச்சி, என்ன தெரியுமா, அப்பம் பேரை கெடுக்காம பாத்துக்கோ அப்படின்னா.
ஆ. ஆ.
இவன் என்ன பண்ணான் தெரியுமாக்கா, அப்பா வெள்ளை பேப்பர் இருக்கான்னா, பேப்பர் வெள்ளையாதான் இருக்குன்னு சொல்லுடா என்னன்னு கொடுப்பான்னு நோட்ல இருந்து அவனா பிரிச்சான்.
ஆ. ஆ.
என் பேரை எழுதுனா கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டான்.
<laughs>
என்னடா பண்ணேன்னு, நீ என்ன சொன்ன, அப்பா பேர் கெடாம பாத்துக்க சொன்னில்ல, இதுல எது வச்சாலும் கெடாதான், அதனாலதான் உன் பேரை எழுதி கொண்டு அதுல வைக்கிறேங்கிறான்.
நல்ல காலம் உன்னைய தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்காம போனான்.
இவன் அது கொஞ்ச நாள்ல வைப்பான், அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஒன்னும் அவங்க அம்மா அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்கல, கொடுத்துருவா கூடிய விரைவில்.
கொடுக்கல.
நான் கேட்கிறேன், இது என்ன வாழ்க்கை நடுவர் அவர்களை நான் கேட்கிறேன், ஏதாவது ஒண்ணு சொன்னா இந்த வீட்டுல இருக்கிற பெத்தவங்க ஒத்துக்கிறாங்களா? நான் ஆசிரியருங்க, அம்மா உங்க தம்பி இப்படி பண்றாமா, உங்க புள்ள இப்படி பண்ணுதுமா, கொஞ்சம் கண்டிச்சு வைங்கம்மான்னு சொன்னா பெத்தவங்க வீட்டுல இருக்கிறவங்க நமக்கு ஆறுதல் சொல்றாங்க.
ம். ம்.
வாத்தியார் தம்பி ஆடி போய் ஆவணி வந்தா நம்ம புள்ள டாப்பா வந்துருவா, நீங்க கவலைப்படாம பாடம் நடத்துங்கன்னு புள்ளைய கண்டிக்கிறத விட்டுட்டு எனக்கு பாடம் நடத்திட்டு போகுது அந்த அம்மா.
ஆ.
நான் கேட்கிற நடுவர்களே, இந்த வீடு எப்படி நல்லா இருக்கும்? நான் சொல்றேங்க, இங்க நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்க. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்காகவே உங்களுக்கு நன்றி சொல்லல. என்ன தெரியுங்களா? குழந்தைகளை குழந்தைகளா வீடு குழந்தைகளாகவே வீட்டுல வளர்க்குறாங்களா?
ஓ, இல்லையா?
இல்ல நடுவர்களே, என்ன நீங்க காலையில இது அம்மன் கோவில் தானே, அம்மன் கோவில்னா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
பெருமாள் கோயில்னா ஒரு மந்திரம் சொல்லுவாங்களா?
ம்.
இல்லையா? இப்ப திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா வெங்கடாச்சலபதியை காலையில் எப்படி எழுப்புறாங்க?
திருப்பள்ளி எழுச்சி பாடுதான்.
திருப்பள்ளி எழுச்சி, சுப்பிரபாதம் இல்லையாக்கா?
ஆ, ஆமா ஆமா.
தமிழ்ல திருப்பள்ளி எழுச்சி பாத்தீங்களா? நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சதுலேயே சொல்றேன். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. இது இப்போ வடமொழியில வட யாருக்காவது புரிஞ்சுதா?
வடமொழியில.
ஆனா தலை தலை ஆட்டுவோம், ஏன்னா கேட்டு பழகிட்டோம். ஆனா தமிழ்ல அழகா கொடுத்தா பாருங்க. கோசலையின் மைந்தனே திருராமா எழுந்தருள்வாய், பொழுது புலர்ந்து விட்டது கண்மலர்வாயே. இது தமிழ்.
சே.
நான் கேட்கிறேன், இத இந்த மாதிரி திருப்பள்ளி எழுச்சி என்னைக்காவது கேட்டிருக்கிறோமா?
ஆ ஆ
இதே முருகன் கோயிலுக்கு போனா சஷ்டியை நோக்க கவசம் பண்றாங்களா இல்லையா?
கவசம் பாடுறாங்க.
வீட்டுல பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளை இருந்தா ஒரு சுப்பிரபாதம் வரும் பாடு பாத்தீங்களா?
ஆ
ஏழு மணியாச்சு இன்னும் தூங்குனீனா விளங்குவியா, ஆறு மணியாச்சு தூங்குனீனா நீ எப்படி உருப்படுவ, எட்டு மணிக்கு மேல தூங்குனா எரும மேய்க்கத்தான் நீ போவ, பட்டாரு முடிச்சு கிடப்பான். நான் கேட்கிறேன், சத்தியமா சொல்ற நடுவர்களே, தங்களுடைய விருப்பங்களை திணிப்பதுதான் இன்றைய பெற்றோருடைய வேலையா இருக்கா இல்லையா?
ஆ.
நான் கேட்கிறேன், நீ டாக்டர் ஆகணும் அப்பா, நீ இன்ஜினியர் ஆகணும் அம்மா, நீ கலெக்டர் ஆகலடா தம்பி தாத்தே, நீ கலெக்டர் எல்லாம் ஒண்ணும் ஆக வேண்டாம் இப்படிதான் உங்க தாத்தன்னு சொல்லிட்டு இருந்ததாமா பாட்டி சொல்லு.
ம் ம். அம்மா. ஆ.
நீ வக்கீல் ஆகு சாமி, நம்ம பங்காளி விட்டு நிலமெல்லாம் வளைச்சு போடணும். எப்படி பாட்டி ஐடியா பாருங்க கிளவி. நீ டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும். பையன் பார்த்தானா ஒண்ணுமே ஆக மாட்டாங்க. ஏண்டா ஒரு ஆள் எப்படி இத்தனை பேர் ஆக முடியும்னா?
ஆ.
நான் உண்மையை சொல்றேன், தயவு செய்து உங்கள் பாதம் பணிஞ்சு கேட்டுக்கிறேங்க, குழந்தைகளை குழந்தைகளாகவே வளர விடுங்கள். அவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல நிலைக்கு போவான்.
Very good, very good.
அக்கா, நான் எங்க அப்பா என்ன நினைச்சிருப்பாரா இப்படி இருப்பேன்னு?
ஆ.
ஆனா இருக்கேன்ல நானு. உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, ஒரு காலத்தில் எல்லாம் அவங்க அதாவது பொழைச்சுக்குமையான்னு நினைச்சாங்க, அதனால நல்லா பொழைச்சுக்கிட்டாங்க. நீ இப்படித்தான் பொழைக்கணும்னு நினைக்கிற வீட்டுனாலதான் பல பேர் பிழைக்க இயலாமல் வாழ்க்கையை ஏதோ நடத்திட்டு போறானே தவிர, அதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? அதுக்கு யாருங்க காரணம் நான் கேட்கிறேன்?
Very good. ம்
என்னமோ வீட்டுல ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறீங்களே. நான் ஒரு செய்தி சொல்ற நடுவர் அவர்களே, என்ன தெரியுங்களா?
ம்
இது உண்மை என்றால் கைதட்டுங்கள்.
ம்
குழந்தைகளை தீட்டி தீட்டி வளர்ப்பது எங்கள் நாடு, ஆனால் திட்டி திட்டியே வளர்ப்பதுதான் உங்கள் வீடு அப்படின்னு சொன்னா, திட்டி வளர்க்கிற உங்களை விட தீட்டி வளர்க்கிறது ஏங்க, இந்த பையன்கிட்ட என்ன ஆற்றல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம் ம்
ஒரு நல்ல ஓவியம் வரைஞ்சிட்டு வரான் குழந்தை, அம்மாட்ட போய் காட்டுறான், அம்மா சீரியல்ல பிஸி.
ம்.
அப்பாட்ட போய் காட்டுறான், அப்பா செல்போன்ல பிஸி. ஏன்னா இங்கிலாந்து பிரதமர்கிட்ட பேசிட்டு இருக்கிற இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஹாய் ஹலோன்னு போட்டுக்கிட்டு இருப்பேன். யோசிச்சு பாருங்க, அம்மா சீரியல்ல பிஸி, எவ மாமியாளுக்கு எப்ப விஷம் வைக்கலாம்னு அதை காட்டுறான்.
யோசிச்சு, நான் சீரியல்ல ஒரு மூணு விஷயம் எனக்கு முக்கியமா சொல்றேன்.
ஆ.
அவ குடும்பத்தை கெடுக்காம விட மாட்டேன். நீ எது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள், ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். தாய் தந்த அன்புக்கும் நீ தந்த பண்புக்கும் பூமாலை காத்து நிற்கும். நான் கேட்கிறேன், அந்த சத்தியத்தை தவற விடாமல் காக்கிறது அவங்க வீட்டை விட எது தெரியுங்களா? எங்களுடைய நாடு. நடுவர் அவர்களே, நான் ஒரு மூன்று விஷயத்தை முத்தாய்ப்பா சொல்றேன். என்ன தெரியுங்களா நடுவர் அவர்களே? ஒரு மூன்று விஷயத்தை முத்தாய்ப்பா சொல்றேன்.
ம்.
அதாவது அடுத்தவர்களோடு ஒப்பிட்டே ஒரு சமூகத்தை, ஒரு தலைமுறையை வளர்த்துவது வீடு.
ம்.
கம்பாரிசன் பண்றாங்களா இல்லையா? ஆனா யாருடனும் ஒப்பிட முடியாதபடி நீ தனித்துவமாக ஒரு சுயம்பா நிக்கணும்டான்னு சொல்லி உருவாக்குவது தாங்க நாடுங்கிறது.
Very good.
இது இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா? நடுவர் அவர்களே, நிறைய பேசி பேசி சளைத்து போன இந்த சமூகத்தில் ஒரு புதிய ஒரு செய்தியாவே சொல்றேன். என்ன தெரியுங்களா? திருச்சி வந்தீங்கன்னா மத்திய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு உணவகம் இருக்கிறது.
சரி.
என்ன சிறப்பு தெரியுமாக்கா?
ஆ.
ஆண்களாலோ பெண்களாலோ நடத்தப்படுகிற உணவகம் அல்ல அது.
அப்புறம்?
முற்றிலும் திருநங்கைகளால் நடத்தப்படுகிற உணவு அது.
Very good.
அந்த உணவகத்துக்கு என் நண்பர் அழைச்சிட்டு போனாரு. அந்த உணவகத்தை நெறியாள்கை செய்கிற பிரியா பாபு என்கிற அந்த திருநங்கை இடத்திலே பேசும்போது ஒரு வார்த்தை, இங்க நல்ல உணவு, உணவு பரிமாறுறவரும் ஒரு திருநங்கை, அந்த எச்சில் இலையை எடுப்பவர் ஒரு திருநங்கை, பணம் வாங்குறவரும் சரி, பந்தி பரிமாறுபவரும் சரி, எல்லா திருநங்கைகள்.
ம்.
அதெல்லாம் ஆச்சரியம் இல்லக்கா. அந்த இடத்துல ஒரு வாசகம் எழுதுனதுதான் எங்களுக்கு புதுமையா இருந்தது.
என்ன?
இங்கு கர்ப்பிணி பெண்களுக்கு உணவு இலவசம் என்று எழுதப்பட்டிருந்தது. உடனே அவங்கள்ட்ட கேட்டேன், இது என்ன வித்தியாசமா எழுதியிருக்கீங்களேன்னு. ஒரு ஆட்டோக்காரர் எழுதியிருப்பார், இது கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவத்திற்கு இலவசம் எழுதியிருப்பார்.
ம். ஆமாம்.
ஆட்டோக்கார் எழுதியிருக்காங்களே தவிர எந்த ஆஸ்பத்திரியாவது எழுதியிருக்காங்க சார்? சொல்லுங்க பாப்பா நம்ம நாட்டுல. அதான் சரி இருக்கட்டும்.
ஆ.
நான் கேட்கிறேன், அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன் இப்படி ஒரு வித்தியாசமான சிந்தனை எழுதியிருக்கீங்களேன்னு கேட்டப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நடுவர் அவர்களே?
ம்.
ஆண்டவனின் படைப்பில், ஆண்டவனின் படைப்பில் எங்களுக்கு ஒரு பிள்ளையை சுமப்பதற்கான கருவறை இல்லை. ஆண்டவனின் படைப்பில் ஒரு பிள்ளையை சுமப்பதற்கான கருவறை எங்களிடத்தில் இல்லை. அதனால் ஒரு கருவறையில் பிள்ளையை சுமக்கக்கூடிய ஒரு பெண்ணின் இரைப்பையையாவது உணவு கொடுத்து நிரப்புவோம் என்கிற அறத்திற்காக இதை செய்தோம்னு சொன்னாங்கன்னா, நான் கேட்கிற நடுவர் அவர்களே, அறிவு ஆற்றல் என்பதையெல்லாம் கடந்து மனித நேயத்தை விதைத்தது அவர்கள் வீடா எங்கள் நாடா நான் கேட்கிறேன்.
Very good, very good, very good, very good.
இன்னும் சொல்ற நடுவர்களே, வீடு அவங்கள்ட்ட கேட்டேன், உங்க வீட்டுல எப்படிமான வீடு ஒதுக்கியதால் தான் எங்களை நாடு தாங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க.
Nice, nice.
வீடு ஒதுக்கியதால் தான் எங்களை நாடு தாங்கிக் கொண்டிருக்கிறது சொன்னா நடுவர் அவர்களே, வீடு என்பது ஒரு சிற்றின்பமான வாழ்க்கையைத்தான் சொல்லுகிறது.
ம். ம்.
நம்ம தாத்தே, நம்ம பாட்டி, அப்பா, அம்மா, நீ, நம்ம குடும்பம். நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்கல்ல பாரதிதாசனுடைய அற்புதமான தன்பெண்டு தன் வீடு சொன்னீங்கல்லக்கா, அது மாதிரி. ஆனா எப்ப தெரியுங்களா அவனுக்குள் ஒரு பரந்துபட்ட உலகத்தை சமைத்துக் கொடுக்கும் அப்படின்னு கேட்டா நாட்டுக்குள்ள சேவையாற்ற வருகிற போதுதான் நடக்கும். நான் நடுவர் அவர்களே, சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் வாஞ்சிநாதன் தெரியுமில்லக்கா?
ஆ.
வாஞ்சிநாதன் வீட்டுக்குள் இருக்கிற வரைக்கும் சமூகம் அவருக்கு தெரிந்ததா?
தெரியாது.
எப்பங்க வந்தாரு சமூகத்துக்கு வராரு? உண்மையா சொன்ன திருமணமாகி பனிரெண்டு நாட்கள்ல வீதிக்கு கொடி பிடிச்சு கோஷம் போட வந்துட்டாரு, சுதந்திரம் வேண்டும்னு. கூட இருந்த நண்பர்கள் கேட்டாங்க, உன் மனைவியின் தாலி கயிற்றினுடைய ஈரம் கூட காய்வதற்கு முன்னால் வீரம் சுமந்து இந்திய விடுதலைக்காக போராட வந்தாயே ஏன்னு கேட்டப்ப அவன் சொன்ன வார்த்தை தான் நடுவர் அவர்கள் இங்க முக்கியம்.
ம்.
அடிமை இந்தியாவில் ஒருத்தியின் கணவனாக இருப்பதை விட சுதந்திர இந்தியாவில் என் மனைவி விதவையாக இருப்பதையே நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான்னு கேட்டா, இப்படிப்பட்ட லட்சிய வீரர்களை, ஆற்றல் புருஷர்களை யார் உருவாக்குகிறார்கள் என்று கேட்டால் வீட்டில் இருப்பவர்கள் அல்ல, நாடுதான் நடுவர் அவர்களே தாங்கி பிடிக்கிறது. வீடு எத்தனையோ பேர் புறக்கணிச்சிருக்கு தெரியுங்களா?
ம்.
எத்தனையோ உனக்கு அறிவில்லை, உனக்கு ஆற்றல் இல்லை. நான் கேட்கிற நடுவர் அவர்களே, வீடு வீடுங்கிறீங்களே, இருபது வயசு வரைக்கும் தான் கொஞ்சுவாங்க, இருபது வயசு வரைக்கும் தான் கொஞ்சுவாங்க.
நிறைவாக. ம்.
என் செல்லம், என் தங்கம், என் அறிவு எல்லாம் இருபது வயசு வரைக்கும் தாங்க வேளா வேலைக்கு சோறு.
ம்.
இருபது வயசுக்கு மேல வேலைக்கு போனாதான் சோறு, இல்லைன்னா தண்டை சோறு இங்கேயே கிடக்குதுன்னு அதே வீடு நம்மளை திட்டுமா திட்டாதா? நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களை நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன்.
திட்டம்.
என்ன தெரியுங்களா? ஆயிரம் முறை அச்சப்பட்டு கொண்டே இருப்பதை விட ஒரு முறை ஆபத்தை சந்தித்து விடுவதே மேலானது என்கிற நம்பிக்கையை கற்றுக் கொடுப்பது நமக்கு நாடு நடுவர் அவர்களே. ஐயோ அங்க போயிடாதப்பா, அதை செஞ்சிடாதப்பா, இதை பாத்திராதப்பா, இதை பண்ணிடப்பான்னு நம்மளை பயமுறுத்தியே எந்த சாதனையையும் நிகழ்த்து விடாமல் வச்சிருந்தது வீடு.
ம்.
ஆனா உன்னாலும் முடியும் என்று சாதனை துளிகளை நம் மண்ணுக்குள் நம் மனதுக்குள் விதைத்தது எதுன்னு கேட்கிறீங்க நாடு. நான் இப்படி சொல்றேன் நடுவர் அவர்களே, சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும், நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் உலக உத்தமர் காந்தியடிகளா மாறினார் அப்படின்னு சொன்னா, இன்னும் சொல்ல போனா நடுவர் அவர்களே, சாதாரண விஷயம் இல்ல.
ம். ம்.
காமாட்சி ராஜான்னு வீட்டுக்குள்ள அவருக்கு பேரு.
ம்.
ஆனா நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராசர்னு கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, அபுல் பக்கீர் ஜைனுலாபுதீன் அப்துல் கலாம்ங்கிறது வீட்டுக்குள்ள அவர் பேரு.
சரி.
ஆனால் இன்றைக்கு அணு விஞ்ஞானியாக இந்தியாவின் தரத்தை என்றைக்குமே உயர்த்தி பிடிக்கிற உன்னத ஏவுகணை நாயனாக எத்தனை குடியரசுத் தலைவர்கள் வந்தாலும் இவர்தான் குடியரசுத் தலைவர் என்று சொல்லுகிற அளவுக்கு எளிமையின் சிகரமாக வரிகளை காட்டிய அல்ல வாழ்ந்து காட்டிய டாக்டர் கலாம் என்பவர் இந்த தேசத்திற்குள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அறிவுடைகளா ஆற்றலுடைய மாறினாங்க.
அருமை.
நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் எப்படி பாட்டினாலும் சாதியை கொண்டு அடையாளப்படுத்தியது வீடு.
ம்.
தம்பி, இந்த நம்ம சாதியை மறந்துடாதடா. சாதியை நினைத்து நினைத்து நினைவூட்டியது வீடு, சாதிக்க வேண்டும் என்பதை நினைவூட்டியதுதான் நாடு என்று சொன்னால் நடுவர் அவர்களே, வீடு ஒருவரை பயன்படுத்துகிறது, நாடுதான் வெற்றி பெற, ஆற்றலை பெற, அறிவை பெற அவர்களை பண்படுத்துகிறது என்று சொல்லி நடுவர் அவர்களே, நல்ல வாய்ப்பினை கொடுத்த அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் நன்றி மலர்களை மீண்டும் காணிக்கையாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.
மாபெரும் இன்னிசை பாட்டு பட்டிமன்றம். தலைப்பு: அறிவாற்றலை கொடுப்பது வீடா நாடா? இதன் தொடர்ச்சியை இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம். நான் உங்கள் kutty story HEMNATH. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.